முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். விஜயகாந்த் அவர்கள் மறைந்திருக்கிறார். முதலில் உங்களுடைய புகழஞ்சலியை நீங்க செலுத்தலாம் சார்.
வணக்கம், ஜெயக்குமார் பேசுறேங்க. தமிழ்நாட்டு மக்கள் அனைவராலும் கேப்டன் என்று எல்லோராலும் அன்புடன் அழைக்கப்படுகின்ற நம்முடைய அன்பு சகோதரர், 150க்கு மேற்பட்ட திரைப்படங்கள் நடித்து ஒரு கலை உலகில் வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து கோலோச்சியவர், அரசியலில் ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக இருந்து தன்னுடைய கடமையை வந்து சிறப்பான முறையிலே ஆற்றி மக்கள் பிரச்சனைகள் வந்து முன்னுரைத்து மக்கள் பிரச்சனைகள் வந்து கொண்டு வந்தவர், அதற்கு உரிய அந்த தீர்வை கண்டவர், ஈகை குணத்துக்கு சொந்தக்காரர், பழகுவதற்கு இனிய பண்பாளர், நட்புக்கு ஒரு இலக்கணம். அந்த வகையில வந்து அவரை பற்றி நாம் வந்து கொண்டே போகலாம். அந்த வகையில வந்து அவருடைய அந்த வாழ்நாளிலே வந்து எல்லா மக்களுக்கும் வந்து ஒரு சேவையாற்ற வேண்டும், ஒரு அன்பு காட்ட வேண்டும் என்ற வகையில வந்து அவருடைய அந்த ஒரு நிலைப்பாடு இருந்தது என்பது இன்றைக்கும் வந்து நாங்கள் நினைத்து பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்ற தருணத்திலே, ஆனால் இயற்கை அவரை வந்து நம்மிடமிருந்து பிரித்து விட்டது என்பது வந்து ஒரு ஆழ்ந்த ஒரு மனக்கவலையும் வேதனையும் அடைகின்ற ஒரு விஷயமாகத்தான் நிச்சயமாக எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அரசியலில் வந்து ஒரு பிரதான எதிர்கட்சி அந்த அந்தஸ்தை பெற்று dmdk வந்து சிறப்பான முறையில் வழி நடத்தி அதன் மூலம் வந்து பிரதான எதிர்கட்சியாக உருவாகி அந்த பிரதான எதிர்கட்சியின் அந்த பங்குன்ற அடிப்படையில் அன்றைக்கு அம்மா அவர்கள் என்னை வந்து பேரவைத் தலைவராக பணித்த போது அவருடைய அந்த ஒரு செயல்பாடுகள், பொதுவாகவே மக்கள் மீது கொண்ட அன்பு, மக்களுடைய பிரச்சனைகளை, அப்புறம் தொகுதி பிரச்சனைகளை, இவைகளெல்லாம் வந்து அரசின் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்ற வகையில் அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக ஒரு மாண்புமிக்க ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து அவர் வந்து செய்த அந்த கடமை என்பது, நிறைவேற்றிய கடமை என்பது நிச்சயமாக வரலாறு வந்து நிச்சயமாக இன்றும் பேசும் என்றும் பேசும் என்ற அளவுக்கு தான் அவருடைய அந்த வரலாறு இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பேரவைத் தலைவர் எனக்கு வந்து அதிகமான அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த ஒரு நல்ல மாமனிதர். அது மட்டும் இல்லாமல் வந்து பேரவை குறித்த நேரத்திலே வந்து முடித்து விட வேண்டும் என்ற வகையில வந்து எல்லோருக்குமே சம வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்ற வகையில என்னுடைய எண்ணம் இருந்தது. அவர் வந்து டைம் வந்து எதிர்கட்சி தலைவருக்கு பொதுவாக வந்து டைம் கிடையாது, அவங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுவாங்க. ஆனாலும் கூட என்னோட அறைக்கு வந்து அவர் வந்து இது மாதிரி நான் வந்து இன்னைக்கு பேசுறேன், பேரவைத் தலைவர் வந்து எவ்வளவு நேரம் கொடுப்பீங்கிறாரு. நான் சொன்னேன், அண்ணனுக்கெல்லாம் நேரம் நான் கொடுக்க முடியாது, அண்ணன் எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்க பேசுங்க, அது எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை, அதனால உங்களுக்கு எவ்வளவு நேரம் வேணும் சொல்லுங்க. நான் வந்து ஒரு 1.5 மணி நேரம் பேசுறேன், தாராளமாக பேசுங்க, 1 மணி நேரம் பேசுங்க, 1.5 மணி நேரம் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டா 1 மணி நேரம் கொடுத்தா கூட, 1.5 மணி நேரம் கொடுத்தா கூட அதுல வந்து தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பிரச்சனைகளும் சரி, தொகுதி பிரச்சனையும் சரி, அரசுடைய கவனத்திற்கு, முதலமைச்சருடைய கவனத்திற்கு, சம்பந்தப்பட்ட அமைச்சருடைய கவனத்தை எடுத்து வருவதில் வந்து ஒரு சிறந்த ஒரு ஒரு அரசியல் கைத்தேர்ந்தவராக, ஒரு எல்லா சப்ஜெக்டும் தெரிஞ்சவராகத்தான் நிச்சயமா நான் வந்து பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லை, அம்மா வந்து குறித்த நேரத்திலே ஒரு பதிலுரை தொடங்கணும்னு நினைக்கும் போது அதுக்கு நீங்க வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் எங்களை அழைக்க வரும்போது நான் சொல்லும்போது அதுல கூட பாருங்க கரெக்டா வந்து உங்களுக்கு எந்த விதமான சங்கடங்கள் ஏற்படுத்த மாட்டேன். கண்டிப்பா வந்து அம்மா வந்து நான் பேசி முடிக்க நேரம் கரெக்டா நீங்க சொல்ற நேரத்துக்கு முன்னாடி ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி முடிச்சிருன்னு சொல்லி அந்த ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி முடிச்ச பிறகு அம்மாவை நான் பேச அழைப்பேன். அந்த மாதிரி ஒரு ஒத்துழைப்பு, அதே போல வந்து ஒரு பண்பாளர், ஒரு பழகுவதற்கு, நட்புக்கு. அப்புறம் வீட்டுக்கு போனா கூட சரிங்க, அரசியல் ரீதியாக நாங்கள் வீட்டுக்கு போவோம். அந்த கூட்ட நிகழ்ச்சி இருக்கும்போது போனா அவ்வளோ உபசரிப்பு இருக்கும். அதாவது அந்த மாதிரி வந்து ஒரு விருந்தோம்பல் இருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சிறந்த ஒரு மாமனிதர் இன்று நம் இடையே இல்லை என்பது ஒரு நம்ம எதுவுமே வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள ஒரு மறுக்கின்ற ஒரு அதிர்ச்சியான செய்தியாகத்தான் நிச்சயமாக எங்களால் பார்க்க முடிகின்றது. எனவே அவர் இழந்து வாழும் வந்து அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய இயக்கத்திற்கும் அதே போன்று தமிழ்நாட்டு மக்கள் வந்து இன்றைக்கு வந்து பேரிழப்பு, அரசியலுக்கு ஒரு பேரிழப்பு. இந்த வகையில வந்து இந்த பேரிழப்பு வந்து ஏற்படுத்த இந்த தாங்க முடியாத இந்த இழப்பு என்பது நிச்சயமாக வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாகத்தான் நிச்சயமாக கருத முடியும். இழந்து வாழும் எல்லோருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
திரு ஜெயக்குமார், நிறைய விஷயங்கள் பத்தி நீங்க பேசுனீங்க. குறிப்பா அதிமுகவோடு கூட்டணியாக தேமுதிக கூட்டணியாக இருந்த பயணத்திலும் நீங்களும் அதை பயணித்திருக்கீங்க. குறிப்பா அந்த சட்டப்பேரவை நிகழ்வு என்பது நீங்கள் விஜயகாந்த் என்று நாங்கள் இணைத்து பார்த்தோம்னால் மறக்க முடியாத ஒரு விஷயம் அது. அதையும் நீங்கள் குறிப்பிட்டீர்கள். குறிப்பாக தற்பொழுது அவர் மறைந்திருக்கக்கூடிய சூழலில் சட்டப்பேரவையில் அவரது துடிப்பான செயல்பாடுகளாக இருக்கட்டும், அரசியல் அரங்கில் அவருடைய செயல்பாடுகளாக இருக்கட்டும், நீங்கள் அவரிடம் பார்த்து வியந்த விஷயங்களாக இருக்கலாம், மற்ற அரசியல் தலைவர்கள் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் இந்த விஷயங்கள் அப்படின்னா நீங்க எதெல்லாம் குறிப்பிடுவீங்க ஐயா?
இல்லை, இப்போ அதாவது அவருடைய வந்து ஒரு பண்புகள் அந்த ஒரு என்னன்னா வித்தியாசம் பார்க்காம பழகுவார்கள். அது வந்து ஒரு ஒரு தலைவருக்குள்ள ஒரு பண்பா இருக்கும். எனவே அது பொறுத்தவரை அவரோட வந்து வயதுல நான் சிறியவன் தான் இருந்தாலும் அந்த பேரவை தலைவர்னு சொல்லும்போது அந்த ஒரு மரியாதை கொடுத்தாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து ஒரு சிறப்பு. அது என்னன்னா அதனால ஒரு பழகுவதற்கும் சரி, ஒரு இடமறிந்து வந்து பேசுவதற்கும், அதே போல வந்து எல்லா வித நற்குணங்களும் கண்டிப்பா நிச்சயமா நம்ம வந்து அவர்கிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம்.
இணைப்பில் வந்து திரு விஜயகாந்த் அவர்களுக்கு இரங்கல் பதிவிட்டதற்காகவும் News7 Tamil வாயிலாக உங்களுடைய நினைவலைகளையும் புகழஞ்சலியும் பதிவு செய்ததற்காக நன்றி திரு ஜெயக்குமார்.